வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Tambaram Abhinaya இவங்க நடராஜன் அப்படின்ற ஒருத்தரை மட்டும் தான் ஏமாத்தி இருப்பாங்கன்னு பார்த்தா பல ஆண்கள் கிட்ட திருமண ஆசை காமிச்சு அவங்கள திருமணமும் பண்ணி ஏமாத்தி வச்சிருக்காங்க. இப்போ சிக்கியிருக்காங்க கையும் களவுமா. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். என்னப்பா இது, இந்த முகத்தை ஏற்கனவே எங்ககிட்ட ஷோ பண்ணியிருக்கீங்களே, இப்போ என்ன திரும்ப ஷோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்கு மக்களே. அபி, தாம்பரம் அபி யாருமே மறந்துருக்க மாட்டோம். இவங்க திருமணம் பண்ணி ஒரு நபரை ஏமாத்திட்டு ஓடுனதா ஒரு தகவல் முன்னாடி கசிஞ்சு இருந்துச்சு. அதை வச்சு நம்ம ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி ஒரு கண்டென்ட் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதில் நம்ம ஒரு சந்தேகம் தெரிவிச்சிருந்தோம். இவங்களோட பிஹேவியர்ஸை பார்த்தா சாதாரணமாக தெரியல, வேற எதனா பின்னாடி ஒரு பெரிய சீட்டிங் வேலை இருக்கணும்னு தான் முதல்ல சந்தேகிச்சிருந்தோம். இது அப்படியே இப்போ அப்பட்டமாக பழிச்சிருக்குங்க. ஆனால் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான சீட்டிங் வேலையில் ஈடுபட்டிருக்காங்கன்னு தள்ள தெளிவாக இப்போ தெரிய வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்குமே இவங்களை பற்றி தான் இப்போ ஃபுல்லாக பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பல வேலைகளை பார்த்துருக்காங்களாம். இப்போ வெளியாக இருக்க தகவல்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். அது கூடவே இவங்க அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இவங்க கூட இன்னொருத்தரும் சிக்கியிருக்காரு. அவர் யாருன்னு தெரிஞ்சால் இன்னும் நீங்கள் ஷாக் ஆவீங்க. அவரை பற்றியும் சொல்கிறேன். இப்போ கண்டென்ட்ல போலாமா? ஓகே. நடராஜன் வயசு இருபத்தஞ்சுங்க. இவர் நம்ம மேற்கு தாம்பரம் ரங்கநாதபுரம் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் கடைசியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பிரைவேட் கம்பெனியில். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஃபுட்டெல்லாம் டெலிவரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு குறிப்பிட்ட சர்வீஸ் சார்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதே நேரம் இந்த மேற்கு தாம்பரத்துக்கு அருகில் இருக்க முடிச்சூர் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு பேக்கரி ஒன்று செயல்பட்டு இருந்துச்சு. அந்த பேக்கரியில் இருபத்தி எட்டு வயசான அபி என்கிற abinaya என்கிற கயல்விழி இந்த பெயர்களை கொண்ட ஒரு பெண் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வயசு இருபத்தி எட்டு, நடராஜனுக்கு இருபத்தஞ்சு, கயல்விழிக்கு அதாவது அபிக்கு இருபத்தி எட்டு. தன்னோட டெலிவரி வேலையில ஒரு பகுதியாக இந்த பேக்கரிக்கும் உணவுப் பொருட்களை டெலிவரி பண்ணியிருக்காப்புல நம்ம நடராஜன் அவர்கள். அந்த நேரத்தில் ரெண்டு பேரை மீட் பண்ணியிருக்காங்க, காதல் வயப்பட்டிருக்காங்க. ஆனால் இதில் காதல் வயப்பட்டது நடராஜன், காதல் வலையில வீழ்த்தினது அபி. ஏன்பா இப்படி பொத்தாம் பொதுவாக பழிய தூக்கி போடுற அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு புரியும் அபி சார்ந்து எந்த அளவுக்கு இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. என்ன இருக்கு, ஒரு கட்டத்தில் நடராஜன் வீட்டில் சொல்லியிருக்காப்புல, இதை போல நான் அபின்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நடராஜனோட ஃபேமிலியில் இருக்கவங்க, சரிப்பா பண்ணு உன் வாழ்க்கை, ஆனால் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸை வர சொல்லு, நாங்கள் நேரில் பார்த்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த நடராஜன் அபிகிட்ட சொல்லியிருக்காரு. இது போல் பேரண்ட்ஸை பார்க்கணுன்றாங்கம்மா, நீ ஃபோன் பண்ணி உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அபி என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை எனக்கு பேரண்ட்ஸ் கூட சண்டை, வயசான ஒருத்தர் எனக்கு திருமணம் பண்ண வைக்க முயற்சி பண்ணாங்க, நான் அதனால் கோச்சிக்கிட்டு சென்னை வந்துட்டேன், இங்கே நான் ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன், இங்கே ஹாஸ்டலில் தங்கினபடியே இருந்துட்டு பேக்கரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நடராஜன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மனசு தான் தெரியுமே, அப்படியே கரைஞ்சிடுமே. உடனே நடராஜனும் ஓகே, உனக்கு எதுவுமே சொத்து பத்து இல்லைனாலும் பரவாயில்ல, டௌரி ஒரு பைசா வேண்டாம் எனக்கு, உன் ஃபேமிலி சப்போர்ட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்ல மனசோட அந்த மனுஷன் கீழே இறங்கி வந்திருக்காப்புல. சொன்னவர் இவர் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. இல்லைம்மா அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, நம்ம தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி சொல்லி இந்த குடும்பத்தை சம்மதிக்க வச்சு திருமணமே நடந்து முடிஞ்சிருச்சுங்க.
கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரங்கநாதபுரம் பெருமாள் கோயில் இருக்குல்ல, அங்கே திருமணமே நடந்து முடிஞ்சிருச்சு. முழுக்க முழுக்க இவரோட, அதாவது நடராஜனோட உறவினர்கள் புடைசூட இருக்காங்க. அபியோட உறவினர்னு ஒருத்தரும் காணாங்க. இதுலயே மைல்டா டவுட் வந்திருக்கணும். ஆனா இவங்க வாழ்க்கை கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு பாவம் நடராஜனோட வாழ்க்கையை இப்போ சிதைச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கு. என்ன இருக்குன்னா, மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிற்பாடு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வெவ்வேறு நகை கடைகளை ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல நடராஜன் தொடர்ந்து வேலைக்கு போயிருக்காப்புல. ஆனா அபி இருக்காங்களே, அந்த நகை கடைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வேலைக்கு போனாங்களாம். அதுக்கப்புறம் வேலைக்கே போகிறதில்ல முழுக்க போட்டாங்க. முழுக்க முழுக்க வீட்டிலே இருக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இப்படி அங்கே வீட்டில் இருந்த ஒரு நாள், it means கடந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நடராஜன் வழக்கம் போல் வேலை கிளம்பி போயிட்டாப்புல. அந்த நேரத்தில் நடராஜனோட பிரதராக இருக்கட்டும், அவரோட அம்மாவாக இருக்கட்டும், யாருமே வீட்டில் கிடையாது. அபி மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. நடராஜும் முடிச்சுள்ள வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருக்காருங்க. வந்து உள்ளே பார்த்தா அபியை காணும். அவரும் சரி பக்கத்தில் எங்கன்னா இருப்பாங்க, மேலே எங்கன்னா இருப்பான்னு சொல்லிட்டு அங்கங்கே தேடி பார்க்குறாரு, பக்கத்தில் விசாரிக்கிறாரு, எங்கேயுமே அபியை காணும். ஏன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்களே எங்கன்னா போனாங்கன்னா என்ன திடீர்னு ஆளக்காரன்னு ஃபுல்லாக தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படி தேடிட்டு இருந்தப்ப அபிக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்காப்புல. ரெண்டு நம்பர் இருக்கு போல இருக்கு. அந்த ரெண்டு நம்பருமே ஸ்விட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் எதேச்சியா வீட்டுக்கு கொஞ்சம் உள்ளே போயிட்டு அவர் பார்க்குறப்ப தான் பீரோ திறந்துருக்கிறதா நோட் பண்ணுறாரு. அந்த பீரோவை அவர் இன்னும் நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு போகிறாரு. அந்த பீரோக்குள்ளே இருந்த பதினேழு சவரன் நகை காணும். இது எல்லாமே அபிதி கிடையாது, நடராஜனோட அம்மாவு தான். அண்ட் இந்த சீட்டு பணம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சேர்த்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் ரொக்கமாக உள்ளே வச்சுருந்துருக்காங்க. அதையும் காணும். பட்டு புடவை வரைக்கும் காணாம போயிருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் இதெல்லாம், ஓகேவா? ஸோ தீபாவளிக்காக புடவைகள் வாங்கி வச்சுருப்பாங்களே, அதையும் சேர்த்து தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க அபி. இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச பிற்பாடு நடராஜ் என்ன பண்றாப்புல, tambaram police ஸ்டேஷனில் புகார் பதிவு பண்ணிடுறாரு. இது போல் இப்போதாங்க திருமணமாச்சு, ஒன்றரை மாதம் தாங்க அதிகபட்சமே இருக்கும், அதுக்குள்ளேயே இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு அவர் புகாரை பதிவு பண்ணிட்டாரு. போலீஸார் என்ன பண்றாங்க, அபியோட ஆதார் கார்டு ஒன்று இருந்திருக்கு. இதை இன்வெஸ்டிகேஷனுக்கான பேஸ் மெட்டீரியலாக வச்சுக்கிட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயம் என்ன தெரிய வருதுன்னா, நம்ம செம்மஞ்சேரி பழைய மாமல்லபுரம் சாலை இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்க ஒரு விடுதியில அபி இருக்காங்கன்ற தகவல் ஒன்று இவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுமே கொஞ்சம் கூட யோசிக்கல, டைரக்டா அங்கே போறாங்க ஸ்பாட்டுக்கு. அபியை பார்க்குறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ற நேரத்தில் அபி கிட்ட நான்கு பவுன் வரைக்கும் தங்கம் இருந்திருக்கு, அதை மீட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அபியை விசாரிச்சிருக்காங்க. அதில் தான் பல உண்மைகள் வெளியே வந்திருக்கிறதா பல தகவல் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நல்லா நெஞ்ச திடமாக்கிக்கிட்டு ஒவ்வொரு தகவல் கூடயும் ட்ராவல் பண்ணுங்க. என்னன்னா, அபிக்கு ஏற்கனவே திருமணமாகி எட்டு வயசுல ஒரு பையன் இருக்காப்லையா, ஓகேவா? இதை மறைச்சு தான் நடராஜனை திருமணம் பண்ணியிருக்காங்களாம். நடராஜனை ஏமாத்தின பிற்பாடு இவங்க மதுரைக்கு போயிருக்காங்களாம். ஏதாவது சொன்ன பாருங்க, ஃபுல்லாக உள்ள இருந்து எல்லாத்தையும் இவங்க பொருட்கள்லாம் தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க இங்கேருந்து பணம் நகையெல்லாம் தூக்கின பிற்பாடு ஸ்ட்ரைட்டாக மதுரை கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் இப்போ கைது பண்ணப்பட்டாங்க பாருங்க, அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்களாம். நகைகள்லாம் இப்போ அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாலு பவுன் தான் இருந்திருக்கு. ஆனால் கொள்ளடிக்கப்படுறதா சொல்லப்படுறது அதிகம். ஸோ இந்த நகைகள் எல்லாம் மதுரையில் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா இப்போ சந்தேகிக்கப்பட்டுட்டு இருக்கு. police தனிப்படை இப்போ அங்கேயே வரைஞ்சு போயிருக்காங்க. இதெல்லாம் என்ன பிரமாதம், இதுதான் ஹைலைட்டு. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு பாணி அவங்க வச்சிருக்காங்க கையில். அந்த பாணியிலேயே தான் ஃபுல்லாக எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. நடராஜன் மட்டும் கிடையாதுங்க, திருமண பட்டியல் எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு பாருங்க. எத்தனை வாட்டி திருமணம் ஆச்சுன்னு பட்டியல் போட்டு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களா? இதை போட்டிருக்கோம் பாருங்க. மேக்கப் வித்தவுட் மேக்கப் எங்கே விழுந்தாங்கன்னு தெரியல நம்ம ஆளுங்க. முதல் திருமணம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் நடந்திருக்கு. இதே அபிக்கு தான். பத்தே நாட்கள் மட்டும்தான் அந்த நபர் கூட குடும்பம் நடத்திருக்காங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடக்கிறது இது, ஓகேவா? இந்த பத்து நாளுக்கு அப்புறம் அபி அந்த குடும்பத்திலே கிடையாது, எஸ்கேப்பு. மொதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம், மதுரையை சேர்ந்த செந்தில் அப்படின்ற நபரை ரெண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் அந்த எட்டு வயசு பையன் சொன்ன பாருங்க, அந்த குழந்தை. இதுக்கப்புறம் மூணாவது சம்பவம் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்தில் ஒரு நபரை ஏமாற்றி திருமணம் பண்ணுறாங்க. அவர் கூடயும் பத்து நாட்கள் வரைக்கும் தான் வாழ்க்கை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து எஸ்கேப்பு. இந்த மூணாவது கேளம்பாக்கத்தில் ஒருத்தர் ஏமாற்றி எஸ்கேப் ஆனாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா அவங்க வந்து சேர்ந்த இடம் தான் கடைசியாக நடராஜன் ஏமாத்துறாங்க பாருங்க அந்த இடம். இதில் போலீஸாருக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா, சரி ஓகே, இந்த பொண்ணு இந்த பத்து நாள் அப்படின்ற பாணியை வச்சு நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க, ஆனால் அந்த செந்தில்ன்ற நபர் கூட மட்டும் குடும்பம் நடத்தி எட்டு வயசு குழந்தை வரைக்குமே இருக்குன்னா செந்தில் இந்த விஷயத்துல எதனா தொடர்பு பட்டிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபுல்லாக தேட ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியில் நான் செந்திலும் சிக்கிட்டாப்புல அவரையும் பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா குற்றம் செய்யறது மட்டும் இல்லைங்க, குற்றத்துக்கு துணை போனாலும் அது குற்றம் தான். அதனால இவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரிச்சு பார்த்ததுல முதற்கட்ட தகவல் என்ன வெளியாக இருக்குன்னா, இது போல நிறைய பேர் ஏமாத்திட்டு பணம் நகலை அடிச்சுட்டு வராங்களே, இதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணதா மதுரையில் ஃபுல்லாக ஜாலியாக சுற்றி தெரிஞ்சதா ஒரு தகவல் இருக்கு. இது எல்லாத்தையும் விட பிரமாதமான இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சிம் கார்டாங்க இந்த அபி இருக்காங்க பாருங்க, அவங்க முப்பத்தி ரெண்டு சிம் கார்ட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்களாம். ஒருத்தரை ஏமாத்த ஒரு சிம் கார்டு. அந்த ஒரு பணி முடிஞ்சதுக்கப்புறம் சிறப்பாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் it means வீட்டுக்குள்ளேருந்து நகை பணம்லாம் கொள்ளடிச்சிட்டு போன பிற்பாடு அந்த சிம் கார்டை தூக்கி போட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்றா இருக்கும், அதுக்கப்புறம் முப்பது, அப்புறம் இருபத்தி ஒன்பது, இப்படி சிம் கார்டு குறைய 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 பல ஆண்கள் வீட்டில் இருக்க நகையும் பணமும் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இப்படி பார்த்துருக்காங்க சில வேலையை. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது ரெண்டுத்துலேயுமே பல பேருடையவங்க பழக்கத்தில் இருந்திருக்காங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு சில ஆண்கள் ஏக்கத்தில் இருக்கிறப்ப யாராவது அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி ஹாய் ஹலோன்னு பேசினாலே முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பழக்கம் எவ்வளோ தூரமாக போகும்னு சொல்லிட்டு இது போல் ஒரு சில சபலிஸ்ட்டுங்க மாட்டவே அவங்களையும் ஃபுல்லாக பதம் பார்க்குற வேலையை மேடம் பார்த்துருக்காங்க போல இருக்கு. இதில் சமீபத்தில் என்ன நடந்திருக்குன்னா, இதே மாதிரி சமூக வலைதளம் மூலமாக ஒருத்தர்கிட்ட அபி அறிமுகமாகியிருக்காங்க. அந்த நபர்கிட்ட போயிட்டு இது போல் நான் துபாய்க்கு போகணும், எனக்கு பணம் தேவைப்படுது, இதெல்லாம் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த நல்ல மனுஷனும் அந்த ஆண்மகனும் என்ன பண்ணியிருக்காரு, சரி நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பவுன் நகை கொஞ்சம் பணம் இதெல்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காராம். இதுக்கப்புறம் இதெல்லாம் அவங்க கிட்ட வாங்க முடியுமான்னு அந்த நபரால் கஷ்டகாலம். பார்க்கறதுக்கு எவ்வளோ அப்பாவியா குழந்தைத்தனமான முகத்தோடு எப்படி இருக்காங்க பாருங்க. இவங்களை இது போல சீட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் சத்தியமாக யாருமே நம்பவே மாட்டாங்க. தோற்றம் பார்க்க அப்படிதான் இருக்கு. ஆனால் இவங்களை நம்பி திருமணம் பண்ணாங்களே, உறவினர்கள் புடைசூழ நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு பல கனவுகளோடு அவங்க நிலைமை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. இல்லை என்ன ட்விஸ்ட்டுனா, இது வரைக்கும் அபி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறது நடராஜ் அவர்கள் மட்டும்தான், வேற யாருமே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலை. ஸோ இப்போ போலீஸாரோட சந்தேகப்பட்டியல் எப்படி நீண்டுகிட்டு இருக்குன்னா, நாம் கண்டுபிடிச்சது வரைக்கும் இத்தனை திருமணங்கள், இதை தாண்டி வெவ்வேறு திருமணங்கள் எங்கேயாச்சும் நடந்திருக்குமா, இன்னும் பல ஆண்கள் இவங்களால பாதிக்கப்பட்டிருப்பாங்களான்னு இன்னொரு பட்டியலையும் போலீஸார் தயாரிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இப்போ இருக்காங்க. ஸோ கேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அபிகிட்டே செந்தில்கிட்டையும் தொடர் விசாரணையவும் police டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. ஏன்னா நடராஜ் அவர்களையும் கடந்து வேற யாருன்னா புகாரை பதிவு பண்ணாங்கன்னா இந்த விவகாரம் இன்னும் வீரியமாக மாற வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரோட கண்ணோட்டம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். அதாவது அபி முதல் நாள் நடராஜனை பார்க்குறாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க? ஓகே, பையன் பார்க்கறதுக்கு கொஞ்சமாச்சும் வெயிட்டான செட்டிலான பையனாக இருக்கான், நாம ஒரு கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் குடும்பம் நடத்திட்டு எஸ்கேப் ஆயிடலாம், வீட்டில் இருக்க நகை பணம் திருடிட்டு எஸ்கேப் ஆயிடலாம். இந்த கண்ணோட்டத்தில் தான் அவர் ஒரு ஒரு தடவையும் பார்த்துருப்பாங்க, ஒரு ஒரு தடவையும் ஃபோனில் பேசியிருப்பாங்க, ஒரு ஒரு தடவை இன்டிமசி சார்ந்து ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறப்ப நடந்துப்பாங்களே, அந்த நேரத்தில் கூட இதை தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதே ஆப்போசிட்டில் இருக்கார்ல நடராஜன், அவர் நிலைமையை வச்சு பாருங்க, எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும். ஏன்னா திருமணம் பண்ணுற வரைக்கும் போயிருக்காருன்னா அந்த பொண்ணை அப்போ எவ்வளோ நம்பியிருப்பாரு. அவரோட நிலைமை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை அப்படின்றது கேள்விக்குறியாக மாறி நிற்குது. ஆனால் இது தற்காலிகம் தான், அவர் கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வரலாம். மனதைரியம் மட்டும் விடவே வேணாம் அந்த நேரத்தில். இவர் அபியை பார்த்தப்பெல்லாம் உண்மையிலேயே லவ் பண்ணியிருப்பாரு, உண்மையிலேயே கடைசி வரைக்கும் இந்த பொண்ணை நம்ம வச்சு காப்பாற்றோன்ற நம்பிக்கையில திருமணம் பண்ணியிருப்பாரு. வாழ்க்கையில இது இதெல்லாம் இருக்கணும், நமக்கு இத்தனை குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகள் படிக்க வைக்கணும், அது இதுன்னு பல எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். எல்லாமே ஒரு நொடியில சுக்குநூறு ஆயிருக்கு. எந்த அளவுக்கு இவங்க பண ஆசையில ஒரு இளைஞரோட வாழ்க்கைன்னு சொல்லி விளையாடி இருக்காங்க. கடைசியில் அந்த இளைஞன் உன்னை நம்பினது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி தான் இப்போ வீட்டில் இருப்பார். ஆக்சுவலாக ஒருத்தர் கிடையாது, எத்தனை பேர் அந்த பட்டியலில் இருக்காங்களோ பாவங்க ஆண்கள். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு தடவை வீட்டில் காதலை பற்றி சொல்கிறப்பலாம் இந்த பேரண்ட்ஸ் கேட்பாங்க பாருங்க, சரிம்மா அந்த குடும்பத்தில் இருக்கவங்கள பற்றி சொல்லு, அவங்கள கூட்டம் உட்காந்து பேசலாம் பேரண்ட்ஸை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்லாம் பூமர் பூமர்னு ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அந்த காலத்தில் இருக்கீங்க, நாங்களே பொண்ணு இல்லை பையனை கையோட கூப்பிட்டு வரோம், நீங்கள் பார்த்து ஓகே மட்டும் சொன்னால் போதுன்னுவாங்க. ஆக்சுவலாக ஃபேமிலி பேக்ரவுண்ட் சார்ந்த விசாரணைன்னு சொல்கிறாங்களா பேரண்ட்ஸ், அது இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. என்ன ஏது யார் என்னன்னு தெரியாமல் நான் சாதியை பார்க்குறதெல்லாம் சொல்லலை, அந்த கேவலத்தோட உலகத்தில் வேறு எதுவுமே கேவலம், அதை தூக்கி போடுங்க ஒரு பக்கம். ஆனால் ஜஸ்ட் இந்த குடும்ப பின்புலம் மட்டும், அப்பா அம்மா யார், உறவினர்கள் என்ன, இந்த அளவு கூட பேரண்ட்ஸ் தெரிஞ்சிக்கூடாதா? இதை தெரிஞ்சுக்க கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா அவங்க லைஃபுக்காக கேட்கல, உங்கள் லைஃபுக்காக கேட்குறாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட ஃபேமிலி பேக்ரவுண்டை ஃபுல்லாக செக் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அபி மாட்டியிருப்பாங்க. கடைசி வரைக்கும் பண்ணாமல் விட்டாங்க, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலன்ற ஒரே ஒரு நம்பிக்கையின் காரணமாக. நடராஜன் குடும்பம் நல்ல குடும்பம், ஆனால் அவங்க யாருக்கு போயிட்டு கரிசனம் பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? கடைசியில் அந்த ஒரு பொண்ணு தான் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு இழுக்க ஏற்படுத்திட்டு போயிருக்கா. ஸோ உஷாராக இருக்கிறது நல்லது. இதுக்கப்புறம் எல்லாருமே அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.